வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது.
காடு இருந்தா எடுத்துக்குவானுங்க, ரூபா இருந்தா பிடிங்குவானுங்க, ஆனா படிப்பை மட்டும் உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கவே முடியாதுன்னு. நூத்துக்கு நூறு உண்மை மட்டும் இல்லை, இதுதான் யதார்த்தமும் கூட. அப்படி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கல்விக்கு வந்து என் சைட்ல இருந்து ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்றது ரொம்ப நாளாக மைண்டில் ஓடிட்டே இருந்தது. அதுக்கான நேரம் தான் இது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது. மக்களோட தொப்புள் கொடியில் மனசு கொடியும் பறக்குது. மனசில் மக்களை வைக்கும் தலைவர் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி பூப்பொழுது. சிகரம் கிடைச்ச பின்னும் இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை புடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை புடிச்சு போக போறோமே. தமிழ கொடி, தலைவர் கொடி, தர்ம கொடி, தரையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தமிழ கொடி, தலைவர் கொடி, தர்ம கொடி, தரையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. ரத்த சிவப்பில் நிறம் எடுத்தோம், ரெட்டை யானை பல கொடுத்தோம். நரம்பிலோடு தமிழ் உணர்வ உருவி கொடியின் உரு கொடுத்தோம். மஞ்சள் எடுத்து அலங்கரிச்சோம், பச்சை நீல திலகம் வச்சோம். பரிதவிக்கும் மக்கள் பக்கம் சிங்க பரதம் பறையடிச்சோம். தூர நின்று பார்க்கும் தலைவர் காலமெல்லாம் மாறுது. தோளில் வந்து கைய போடும் தலைவர் கொடி ஏறுது. அரசர் கேள்வி கேட்கும் தளபதியின் காலமணி. அன்னைக்கே சொன்னோமே இது ஆள போற தமிழ் கொடி. தமிழ் கொடி, தலைவர் கொடி, தர்ம கொடி, தரையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தலைவர் கொடி, தர்ம கொடி, தரையின் கொடி, வீர கொடி, வெற்றி வாகை சூட போற விஜய கொடி, மக்கள் கொடி.
புழுக்கம் ஏற்பட்டா மழை பெய்யுற மாதிரி ரொம்ப நெருக்கடி ஏற்பட்டா இந்த தகுதியான மனிதர்கள் ஆட்டோமேட்டிக்கா உள்ள கொண்டாந்து சேர்த்துரும். அங்க ஒருத்தன் கிளம்பி வருவான், அடிபட்டு நொந்து நூலாயி அவன் லீடரா மாறுவான். இயற்கை, இயற்கையான விஷயம். இந்த எல்லாருக்குமே நன்றிகள். வளர்ப்போம் கல்வி, வளர்க என்னுடைய குட்டி நண்பா நண்பீஸ். Thank you.